அன்பிற்குரியவர்களே, இரண்டாம் உலக மகா யுத்தம் உச்சத்தை அடைந்த நேரம். இங்கிலாந்தின் கிழக்கு ஓரம் குண்டு விழுந்த சத்தம். பாரும், ஆலயத்தின் ஜன்னல் கண்ணாடி துண்டு துண்டானது. அப்படியே விட்டுவிட மனமில்லா குருவானவர் ஜன்னலை ஒட்டு போட்டு ஒப்பேத்த விரும்பினார். ஆலயத்தின் மத்தி ஜன்னல் என்ற பெயர் மாறி ஒட்டு ஜன்னல் என்ற பெயர் வந்தது. ஜன்னலின் ஒட்டை மறைக்க திரை ஒன்று தொங்கவிடலாம் என்ற முடிவுடன் கடைவீதிக்கு சென்றார் ஆலய குருவானவர். அங்கே ஒரு கடையில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த பெல்ஜிய நாட்டு திரை ஒன்று இருந்தது. அதை பார்த்தார். பிடித்திருந்தது, வாங்கினார். ஆலயத்துக்கு வந்தார். அதை விரித்து அந்த ஜன்னலில் தொங்க வைத்தார். அங்கே மரியாளும் இயேசுபாலனும் கலர் நூலினால் சித்திர தையலாடையாக பின்னப்பட்டிருந்த ஒரு திரையது. சில மாதம் கழித்து ஒரு நாள் காலை பொழுதில் கண்ணீர் விடுவதற்கென்றே ஆலயத்திற்கு வந்திருந்தார் அந்த இளம் வயதுள்ள பெண்மணி. அழுகையை கவனித்த ஆலய குருவானவர் அருகில் சென்று காரணம் கேட்டார். கண்ணீருக்கு காரணம் கூறினார் அந்த இளம்பெண். நானும் என் கணவரும் பெல்ஜியத்தில் வாழ்ந்து வந்தோம். இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் ஜெர்மனி பெல்ஜியத்திற்கு நுழைந்த போது உயிரை காப்பாற்ற நானும் என் கணவனும் ஊரை விட்டு ஓடினோம். கூட்டமாக ஓடுகையில் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து போனோம். விடிந்ததும் சேர்ந்து விடலாம் என்று ஓரிரவு காத்திருந்தேன். ஆண்டுகள் பலவாகி போனது. அவர் மரித்து விட்டார் என்ற செய்தியை சுமந்தவளாக இங்கு வந்தேன். ஏதோ கிடைக்கிற வேலையை பார்ப்பதும் என் ஜீவியத்தை ஓட்டுவதுமாக இருக்கிறேன் என்றாள். குருவானவர் அவளிடம், ஏதேனும் உதவி உனக்கு வேண்டுமானாலும் என்னிடம் கேள், உன் வீட்டு விஸ் விலாசத்தை தந்துவிட்டு செல் என்று கூறி அவள் முகவரியை தன் டைரியில் குறித்து கொண்டார். விடைபெறும்போது, ஐயா, அந்த ஜன்னலில் தொங்கும் திரை போன்ற ஒரு திரையை எங்கள் வீட்டு வரவேற்பறையில் தொங்கவிட்டிருந்தோம். அச்சு அசல் அது போலவே இந்த திரை காட்சியளிக்கிறது. எங்கள் திரையின் வலது ஓரமாக எங்கள் பெயர்களை சிறிய எழுத்துக்களாக பொருத்தி வைத்திருந்தோம் என்று கூறி பெருமூச்சு விட்டவளாக வெளியேறினாள். யுத்தங்கள் மனித வாழ்க்கையை எப்படியெல்லாம் புரட்டி போடுகிறது பாருங்கள். யோசித்தவாறே திரையை நோக்கி திரும்பினார் குருவானவர். வலது ஓரத்தில் அவர்கள் பெயர்கள் அந்த பெண்மணி கூறியது போலவே தொங்கவிட்டு இருந்தது. அந்த பெண்மணியின் வீட்டு தொங்கு திரைதான் அது. ஒன்பது மாதங்கள் ஓடிவிட்டது. அன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை.
இளம் வயதுள்ள மனிதர் ஒருவர் ஆராதனை நிறைவுற்று யாவரும் கலைந்து போன பின்பும் கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருந்தார். அருகில் சென்ற ஆயர் அவரை யார் என்று கேட்டார். விவரத்தை சொல்லுகிறார். யுத்தத்தில் தொலைந்து போன என் மனைவி மரித்து போனாள் என்ற சங்கதியோடு இந்த ஊருக்கு வந்தேன். காற்றில் ஆடும் அந்த ஜன்னலின் திரைச்சீலையை பார்த்துதான் உள்ளே வந்தேன். என் வீட்டிலும் ஒரு திரைச்சீலை இதே படத்தை சுமந்தவாறு எங்களை மகிழ்வித்துக் கொண்டிருந்த நாட்கள் உண்டு. ஏதேதோ பழைய நினைவுகள் வந்ததால் அப்படியே அமர்ந்து விட்டேன் என்றார். முடிவாக, எங்கள் திரைச்சீலையின் வலது ஓரம் எங்கள் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும் என்றார் அந்த மனிதர். ஆயரின் கண்களில் இப்பொழுது அடக்க முடியாத கண்ணீர் வழிந்தது. அந்த மனிதரின் கைகளை பற்றி கொண்டு wish you happy Christmas, wish you merry Christmas என்று கூறிக்கொண்டே ஆற தழுவிக்கொண்டார். ஐயா, உங்கள் மனைவியின் விலாசம் எனக்கு தெரியும், வாருங்கள் போவோம் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு வெளியே சென்றனர் அவர்கள் இருவரும். ஜன்னலின் திரைச்சீலை அழகாக ஆடிக்கொண்டே இருந்தது. குண்டு விழுந்தது, ஜன்னல் உடைந்தது, ஒட்டு போட்டது, அசிங்கமாக இருந்தது, திரைச்சீலை வாங்கினது. இவை எல்லாவற்றையும் வரிசையாக்கி பார்க்கையில் நடப்பதெல்லாம் தெய்வச் செயல் என்று புலனாகிறதா? சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்பது ஒன்று சொல்லுகிறது, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.